செயலாளர் அருமை நண்பர் அன்பானன் அவர்களே, வடக்கு ஒன்றிய மகளிர் அணி சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அண்ணன் தளபதி அவர்கள் இது போன்ற ஒரு ஆய்வுக் கூட்டத்தை ஏற்பாடு செய்து அந்தந்த பகுதியில் ஒன்றியத்தில், நகரத்தில், பேரூர் கழகத்தில் சார்பில் நடத்த வேண்டும் என்று நமக்கெல்லாம் ஒரு அறிவுரை வழங்கி அதை ஏற்று இன்றைக்கு இந்த தெற்கொன்றத்தில் ஆய்வு முறையில் சில கருத்துக்களை எடுத்து சொன்னீர்கள். அதை ஏற்று நாங்கள் புரிந்து கொண்டு அந்த நீங்கள் சொன்ன கருத்துக்களை எடுத்து சில சில கருத்துக்களை நீங்கள் வழங்கியிருக்கிறீர்கள். அதையும் நாங்கள் சரிப்படுத்தி தேர்தல் பணியில் எல்லோரும் இணைந்து வேலை செய்வோம் என்பதை உறுதிமொழியாக நீங்கள் எடுத்துக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி, அதே போன்று நம்முடைய பாக முகவர்கள் கூட்டம் ஊராட்சி இருந்து அதே போன்று ஊராட்சியிலே வருவோம். பாக முகவர்கள் கூட்டம், பிடிஏ கூட்டம், இதுபோல் தொடர்ச்சியாக கூட்டங்கள் இருக்கும். அந்த கூட்டத்தில் நீங்கள் சிறப்பான முறையில் பணியாற்றினால்தான் நம்முடைய மாண்புமிகு கழகத்தினுடைய தலைவர் மீண்டும் முதல்வர் ஆவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிக்கின்றோம். நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் ஒவ்வொரு நாளும் உழைத்துக் கொண்டு வருகிறார். அதை நீங்கள் புரிந்து கொண்டு ஒவ்வொரு தொண்டனும் உழைக்க வேண்டும். அதற்காகத்தான் இது ஆய்வு கூட்டம். புரிந்து கொண்டு சிறப்பான முறையில் பணியாற்றுவோம் என்பதை உறுதிமொழி எடுத்துக் கொள்வோம் என்பதை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.